Hi friends, welcome to Agathiya Village. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ரொம்ப ரொம்ப டேஸ்ட் அண்ட் ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். ஆமாங்க, இந்த மாதிரி ஒரு ரெசிபி வந்து செஞ்சு கொடுத்து பாருங்கள், குட்டீஸ் வந்து அடிக்கடி கேட்பாங்க. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி ஒரு பவுலில் ஒரு கப் அளவுக்கு வந்து நான் ராகி மாவு எடுத்திருக்கேங்க. இந்த ராகி மாவு வந்து நல்லா முளைக்கட்டை வச்சு வெயில காய வச்சு பொடி பண்ணி எடுத்து வச்சுட்டு கூட வந்து லைட்டாக வறுத்து எடுத்து வச்சுட்டோம்னா ராகி மாவு வந்து ஒரு த்ரீ டு ஃபோர் மந்த் ஆனாலும் கெட்டு போகாது, ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இது கூட வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது கூட நல்லா கொதிக்க வச்சு தண்ணி வந்து அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கலந்து விட்டுக்கலாங்க. நம்ம கணக்கு சொன்னோம்னா ஒவ்வொரு மார்க்கும் ஒவ்வொரு மாதிரி பிடிக்கும். நம்ம ரைஸ் எடுத்துட்டோம்னா ரைஸ் அரிசி மாவு எடுத்துட்டோம்னா ஒரு கப்புக்கு ஒரு கப் அளவுக்கு தண்ணி வந்து தேவைப்படும். ஆனால் ராகி மாவுக்கு வந்து ஒவ்வொரு டைம் வந்து அதிகமாக கம்மியாக தேவைப்படும். நான் நல்லா தண்ணி கொதிக்க வச்சு எடுத்துகிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இந்த மாதிரி சப்பாத்தி பதத்துக்கு வந்து சப்பாத்தியை விட கொஞ்சம் சாஃப்டாக வந்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ மூடி போட்டு மூடி ஒரு பத்து நிமிஷம் வந்து இது அப்படியே இருக்கட்டுங்க. இப்போ ஒரு பேனில் ஒரு முக்கால் கப் அளவுக்கு வெல்லம் எடுத்துக்கலாம். இது கூட ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி இது கூட சேர்த்துட்டு நம்ம வந்து பாகு பதம் வர தேவையில்லை. இது சர்க்கரை மட்டும் ஃபஸ்ட்டு நல்லா கரைஞ்சி வந்தால் போதும். இப்போ பாருங்கள், சர்க்கரை வந்து நல்லா கரைஞ்சி வந்துருச்சு. இந்தளவுக்கு கரைஞ்சி வந்ததுக்கப்புறமா டீ ஃபில்டர் வச்சு லைட்டாக வந்து வடிகட்டி எடுத்துக்கலாம். வடிகட்டி எடுத்ததுக்கப்புறமா இது கூட வந்து ஒரு முக்கால் கப் அளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக திருகின தேங்காய் இது கூட சேர்த்துக்கலாங்க. இது கூட ஒரு அரை கப் அளவுக்கு வந்து பாதாம், முந்திரி, பிஸ்தா இது எல்லாத்தையுமே நல்லா வந்து க்ரஷ் பண்ணி இது கூட நான் சேர்த்துருக்கேன். நல்லா வந்து பொடி பண்ணிவிட்டேன். குட்டீஸ் சாப்பிட்றதுனால நீங்கள் இப்போ கொஞ்சம் குட்டீஸ் வந்து கொஞ்சம் பெருசாக இருந்தாங்கன்னா நம்ம பொடி பொடியாக கட் பண்ணி கூட இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட வந்து ஒரு பெரிய சைஸ் வந்து நேந்திர பழம் நல்லா பழுத்த பழமாக இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு டைம் வந்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு மூடி போட்டு மூடி ஒரு பத்து நிமிஷம் வந்து மீடியம் ஹீட்டில் அப்படியே இருக்கட்டுங்க. இப்போ பாருங்கள், ஒரு பத்து நிமிஷத்துலேயே நல்லா பழமெல்லாம் நல்லா வெந்து வந்துடுச்சு. இதுக்கப்புறம் வந்து அப்படியே லைட்டாக வந்து நம்ம மேஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ மேஷ் பண்ணி கொஞ்சம் கெட்டியானதுக்கப்புறமா இது கூட வந்து ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வந்து ஏலக்காய் கூட சர்க்கரை சேர்த்து பொடி பண்ணினதை இது கூட சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுக்கலாம். ஒரு ரெண்டு டு மூணு நிமிஷம் வந்து நல்லா வந்து மீடியம் ஹீட்டில் வச்சு இந்த கலந்து விட்டுட்டே இருந்தோம்னா சீக்கிரமாகவே இந்த பூர்ணம் வந்து நல்லா கெட்டியாகி வந்துடும். இது இப்போ கொஞ்சம் லூஸாக இருக்க மாதிரி இருக்கும். ஆறும்போது வந்து நல்லா நமக்கு கெட்டியாகி வந்துருக்குங்க. இது இருக்கட்டும். இப்போ பாருங்கள், மாவு ஒரு பத்து நிமிஷத்துக்கு மேலேயே வந்து நல்லா வந்து ரெஸ்ட்டு நல்லா வந்து ஊறி இருக்கும். இப்போ இதில் வந்து மறுபடியும் ஒரு ரெண்டு நிமிஷம் வந்து இந்த மாதிரி நல்லா வந்து நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம். கூட வந்து ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்து நல்லா ஒரு மூணு நிமிஷத்துக்கு மேலேயே வந்து மாவு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். அப்போ தான் வந்து ராகி மாவு வந்து சீக்கிரமாகவே கெட்டியாயிருங்க. அந்த மாதிரி கெட்டியாகாமல் இருக்கிறது தான் இந்த மாதிரி நம்ம நல்லா பிசைஞ்சு மறுபடியும் பூரி சப்பாத்தி கமுத்துற மாதிரி நல்லா அமுத்தி எடுத்துக்கலாம். இப்போ மாவுக்கு இந்த மாதிரி ஒரு நல்ல மாவு வந்து உருண்டை பண்ணி எடுத்துட்டு நம்ம எப்பவுமே கொலக்கட்டை பண்ணுறதுக்கு வந்து அப்படியே பிடிப்போம் இல்லைங்க, அந்த மாதிரி வந்து இந்த மாதிரி சென்டரில் கை வச்சு இந்த மாதிரி சுற்றி நம்ம வந்து சுற்றி எடுத்துக்கலாம். ஓரத்தில் மட்டும் லைட்டாக தடிமனாக இல்லாமல் லைட்டாக இருக்கிற மாதிரி இந்த மாதிரி அமுத்தி எடுத்துக்கலாம்.
இப்போ நம்ம செஞ்சு வச்சது பூர்ணத்தை நடுவில் வச்சு அப்படியே வந்து க்ளோஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க. அவ்வளோதாங்க, நம்மளோட ragi kozukattai வந்து ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக மாவு வந்து நல்லா சாஃப்டாக இருக்கணும். இது கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சுன்னா இல்லைன்னா இந்த மாதிரி ஒரு பட்டர் ஷீட்டில் லைட்டாக எண்ணெய் தடவிட்டு இந்த மாதிரி வந்து ரவுண்ட் ஷேப்க்கு வந்து தட்டி எடுத்துக்கலாம். வாழை இலை அல்லது பாலித்தீன் கவர் எதில் வேணாலும் இந்த மாதிரி நம்ம வந்து தட்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப் தட்டிட்டு நம்ம பூரணத்தை வச்சு அதுக்கப்புறம் நம்ம க்ளோஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க. அந்த கையில் பண்ணுற கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சுன்னா இந்த மாதிரி பண்ணி எடுத்துக்கலாம். இது கொஞ்சம் ஈஸியான மெத்தடாக இருக்கும். அவ்வளோதான் பாருங்கள், நல்லா க்ளோஸாக நல்லா வந்து க்ளோஸ் பண்ணி ரவுண்ட் ஷேப்புக்கு தட்டி எடுத்தாச்சு. இதே மாதிரி எல்லா மாவையுமே நம்ம உள்ளே பூரணம் வச்சு சுற்றி எடுத்தாச்சுங்க. இது ஒரு தட்டில் வச்சுக்கலாம். இப்போ இட்லி பாத்திரத்தில் நல்லா தண்ணி கொதிச்சதுக்கப்புறமா எப்பவும் போல் வந்து வச்சு ஒரு பத்து நிமிஷம் மீடியம் ஹீட்டில் வச்சு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு பத்து நிமிஷத்துலேயே நல்லா சாஃப்டாக வந்து வெந்து வந்திருக்கும். பார்க்குறக்கே நல்லா சூப்பராக இருக்குல்லங்க. உள்ளே வந்து நம்ம பூர்ணமும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானது. நேந்திர பழமெல்லாம் பார்த்திங்கன்னா இங்கே குட்டீஸ் சாப்பிடவே மாட்டாங்க. இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தோம்னா குட்டீஸ் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you thank you for வாட்சிங்.